Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, thanjavurல இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற டெல்டா பீச்னு சொல்லக்கூடிய மனோரா மல்லிப்பட்டினம் புதுப்பட்டினம் பீச்சுக்கு போகிற பேருந்து வழி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்புறம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்மளோட பேருந்து பயணம் thanjavurலேருந்து ஆரம்பமாகுது. thanjavurலேருந்து மல்லிப்பட்டினத்துக்கு காலையில் பதினொன்று ஐம்பதுக்கு ப்ரைவேட் பஸ் ஒன்று இருக்குது. ஆனால் நீங்கள் அதில் போனீங்கன்னா சுற்றி பார்க்க டைம் இருக்காது. அதனால் நீங்கள் காலையில் டைமில் எப்போ வேணால் thanjavur பேருந்து நிலையத்திலேருந்து பட்டுக்கோட்டை போயிட்டீங்கன்னா அங்கே நமக்கு பஸ்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. thanjavur பேருந்து நிலையத்திலிருந்து நாம் ஃபஸ்ட்டு மன்னார்குடி பட்டுக்கோட்டை பிரிவு சாலைக்கு போக போகிறோம். பேருந்து நிலையத்திலிருந்து பயணம் செஞ்சு ராமநாதன் பேருந்து நிறுத்தத்தை அடையிறோம். இங்கிருந்து நேராக போனோம்னா கும்பகோணம் போகிற வழி. இங்கே நம்ம வலது பக்கம் திரும்பி thanjavur ரயில் நிலையம் பின்புறம் வழியாக பட்டுக்கோட்டை மன்னார்குடி பிரிவை நோக்கி போக போகிறோம். பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பட்டுக்கோட்டை மன்னார்குடி பிரிவுக்கு பயண தூரமாக ஒரு மூணு கிலோமீட்டர் வருது. பேருந்து நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு மன்னார்குடி பட்டுக்கோட்டை பிரிவு வந்தடைஞ்சாச்சு. இங்கிருந்து நம்ம நேராக போனோம்னா நாகப்பட்டினம் போகிற வழி. நாம வலது பக்கம் திரும்பி பட்டுக்கோட்டை போக போகிறோம். பட்டுக்கோட்டை பிரிவுல இருந்து வந்த கொஞ்ச தூரத்தில் நமக்கு இங்கே ஒரு ஹைவேஸ் தெரியும். இங்கே இடது பக்கம் போனோம்னா நாகப்பட்டினம் போகலாம், வலது பக்கம் போனோம்னா திருச்சி போகலாம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பட்டுக்கோட்டை நோக்கி போகிறோம். பட்டுக்கோட்டை பிரிவு சாலையிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம மன்னார்குடி பிரிவு வந்தடைஞ்சாச்சு. இங்கிருந்து நம்ம இடது பக்கம் போனால் மன்னார்குடி போகலாம். நாம ஸ்ட்ரெயிட்டாக இப்போ ஒரத்தநாடு நோக்கி போக போகிறோம். thanjavurல இருந்து பட்டுக்கோட்டை போகிற வழியில நாம ஒரத்தநாடை கடந்து தான் போகணும். thanjavurல இருந்து ஒரத்தநாடு போகிற வழியில மன்னார்குடி பிரிவுக்கு அடுத்து சூரக்கோட்டை, காசநாடு புதூர், துறையூர், உளூர், தென்னமநாடு பகுதியை கடந்து தான் வரணும். thanjavurல இருந்து ஒரத்தநாடு போகிறதுக்கு இடைப்பட்ட பயண தூரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வருது. ஒரத்தநாடு போகிற வழியில சாலையோரத்தில் அழகான மரங்கள், வயல்வெளின்னு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம போகலாம். சூரக்கோட்டை, காசநாடு புதூர், துறையூர், உளூரை கடந்து நாம் இப்போ தென்னமநாடு பகுதியும் கடந்தாச்சு. அடுத்து நம்ம ஒரத்தநாடு பகுதியை அடைய போகிறோம். thanjavurல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணிச்சு ஒரத்தநாடு வந்தாச்சு. இங்கிருந்து நம்ம நேராக அவுட்டரில் போனோம்னா புதூரில் பட்டுக்கோட்டை வழியே அடையலாம். நாம இப்போ பேருந்துல போகிறதால ஒரத்தநாடு டவுனுக்குள்ளே போய் போக போகிறோம்.
ஒரத்தநாடு டவுன் பகுதிக்குள்ள போயிட்டு வந்தாச்சு. நாம பார்க்குற இந்த இடத்துல தான் பைபாஸும் ஒரத்தநாடு டவுன் பகுதியும் இணையுது. ஒரத்தநாடு பகுதிகளிலிருந்து அடுத்து நம்ம பட்டுக்கோட்டை நோக்கி போக போகிறோம். ஒரத்தநாடுலேருந்து தெலுங்கன்குடிக்காடு, பாப்பநாடு, கரம்பயம், வீரக்குறிச்சி வழியாக கடந்து வரணும். ஒரத்தநாடுலேருந்து பட்டுக்கோட்டைக்கு இடைப்பட்ட தூரமாக ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயண தூரம் வருது. ஒரத்தநாடு பேருந்து நிலையத்திலிருந்து தெலுங்கன்குடிக்காடு, பாப்பநாடை கடந்து நாம இப்போ கரம்பயமாக கிராஸ் பண்ணுறோம். ஒரத்தநாடுலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ ஆலடிக்கும் முளை சாலையில் இணையிறோம். கந்தர்வக்கோட்டையிலிருந்து வர வழி தான் இது. thanjavur லேருந்து ஒரத்தநாடு வழியாக ஐம்பது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ பட்டுக்கோட்டையை வந்தடைஞ்சிட்டோம். thanjavur லேருந்து பட்டுக்கோட்டை வந்துட்டீங்க அப்படின்னா இங்கிருந்து உங்களுக்கு மல்லிப்பட்டினம் போக அதிக அளவில் பேருந்துகள் வந்து இருக்கு. பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்தை நாம வந்தடைஞ்சாச்சு. நாம இங்கிருந்து அடுத்து மல்லிப்பட்டினம் போக போகிறோம். பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து அதிராம்பட்டினம் வழியா மல்லிப்பட்டினம் போக போகிறோம். பட்டுக்கோட்டையிலிருந்து மல்லிப்பட்டினம் போகிறதுக்கு இரண்டு வழிகள் இருக்கு. அதிராம்பட்டினம் ராஜமடம் வழியா மல்லிப்பட்டினம் போகலாம். பட்டுக்கோட்டை, கார்கா வயல், பள்ளத்தூர், ரெண்டாம் புலிக்காடு, அலமதிக்காடு வழியா மல்லிப்பட்டினம் போகலாம். பட்டுக்கோட்டையிலிருந்து முதல்சேரி, செட்டியக்காடு, மானியக்காடு, நடுவிக்காடு பகுதியை கடந்து அதிராம்பட்டினம் வரணும். பட்டுக்கோட்டையிலிருந்து அதிராம்பட்டினத்துக்கு இடைப்பட்ட தூரமாக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் பயண தூரமாக வருது. பட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ அதிராம்பட்டினம் வந்தடைஞ்சாச்சு.
அதிராம்பட்டினம் பேருந்து நிலையத்திலிருந்து இடது பக்கம் போனோம்னா நாகப்பட்டினம் போகலாம். நாம வலது பக்கம் திரும்பி மல்லிப்பட்டினம் போக போறோம். நாம இப்போ ஈசிஆர் ரோடு, அதாவது ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு, கிழக்கு கடற்கரை சாலையில இணையிறோம். இது தமிழகத்துல முக்கிய சாலை வழித்தடமா கருதப்படுது. இது பாண்டிச்சேரி வழியா சென்னையை கடலூரோட இணைக்கிற ஒரு முக்கிய சாலையா பார்க்கப்படுது. வங்காள விரிகுடா கடலோர கிராம மக்களை இணைக்கிற விதமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த சாலையை அமைச்சிருக்காங்க. நாம பார்க்கிற அழகிய நதிநீர் காட்சி மருதவயல் பாலம் வழியா கடலுக்கு தண்ணீர் போற இடம். அதிராம்பட்டினத்திலிருந்து ராஜமடம் புதுப்பட்டினம் வழியா பதினோரு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ மல்லிப்பட்டினத்தை நெருங்கிட்டோம். நாம பார்க்குற இந்த வழி தான் புதுப்பட்டினம் பீச்சுக்கு போற வழி. மனோரா மல்லிப்பட்டினத்தை சுத்தி பார்த்துட்டு கடைசியா நாம இங்க வரப்போறோம். thanjavurல ஆரம்பிச்ச நம்மளுடைய பேருந்து பயணமானது ஒரத்தநாடு வழியா பட்டுக்கோட்டை அடைஞ்சு பட்டுக்கோட்டையிலேருந்து அதிராம்பட்டினம் வழியா மல்லிப்பட்டினத்தை வந்தடைஞ்சாச்சு. இதோடைய நம்மளுடைய பேருந்து பயணம் முடிவுக்கு வருது. இதுக்கப்புறம் இங்க உள்ள மூணு பிளேசஸையும் சுத்தி பார்க்க போறோம். மல்லிப்பட்டினத்திலிருந்து ஆட்டோல மனோராக்கு போக போறோம். நீங்க இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனத்துல வந்தீங்கன்னா இந்த மூணு பிளேஸையும் சுத்தி பார்க்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். மல்லிப்பட்டினத்திலிருந்து மனோராக்கு பயண தூரமா ஒரு இரண்டு கிலோமீட்டர் வருது. மனோரா கடற்கரை சுற்றுலா தலத்துக்கு வந்தாச்சு. மனோரால சுத்தி பார்க்க பார்வை நேரமா காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு முதல் மாலை ஐந்தரை மணி வரைக்கும் அனுமதி வழங்கப்படுது. உள்ள போக பெரியவங்களுக்கு ஐந்து ரூபாயும், சின்னவங்களுக்கு மூன்று ரூபாயும், வெளிநாட்டவருக்கு ஐம்பது ரூபாயும், கேமராக்கு முப்பது ரூபாயும், வீடியோ கேமராக்கு நூறு ரூபாயும் வந்து வசூலிக்கிறாங்க. சரபேந்திர ராஜபட்டினம் மனோரா மாவீரன் நெப்போலியனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே நடந்த போரில் ஆங்கிலேயர்கள் பெற்ற வெற்றியின் நினைவாக மாமன்னர் இரண்டாம் சரபோஜி கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலுல மனோரா என்னும் இந்த நினைவு சின்னத்தை கட்டியிருக்காரு. மனோரா என்பது மினார் என்ற சொல்லிலிருந்து பயன்படுத்தியிருக்காங்க. எட்டு அடுக்குகளை கொண்ட எழுபத்தஞ்சு அடி உயரமுள்ள இந்த கோபுரம் அருங்கோண அமைப்புடையதா கட்டியிருக்காங்க. கோட்டை போல காணப்படும் இந்த கோபுரத்தை சுற்றிலும் மதிலும் அகழியும் பார்க்க முடியுது. இங்க குழந்தைகள் விளையாண்டு மகிழ மனோரா சிறுவர் பூங்கா அமைச்சிருக்காங்க. உள்ள போறதுக்கு நுழைவு கட்டணமா ஒரு நபருக்கு பத்து ரூபாய் வந்து கட்டணமா வசூலிக்கப்படுது.
மனோரா கோட்டை சிறுவர் பூங்காவை சுற்றி பார்த்துட்டு அடுத்து நம்ம கடற்கரையை நோக்கி போக போகிறோம். போகிற வழியில் அழகான உயரமான கடற்கரை விளக்கத்தை பார்க்க முடியுது. இங்கே உள்ளே போக அனுமதி கிடையாது. பிச்சாவரம் சதுப்பு நில காடு மாதிரியே இங்கேயும் மேங்க்ரோவ் காடுகளை பார்க்க முடியுது. தனுஷ்கோடியில் அமைஞ்சிருக்கிற எண்டு இடம் மாதிரியே இங்கேயும் கடல்ல அழகா அமைச்சிருக்காங்க. மனோரா போட்டிங்ல காலையில ஒன்பதரை மணிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் அனுமதி வழங்கப்படுது. பெரியவங்களுக்கு நூறு ரூபாயும் சிறியவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் வந்து கட்டணமா வசூலிக்கிறாங்க. கடலுக்கு மீன் பிடிக்க போக பயன்படுத்துகிற படகுகள் இருக்கிற காட்சியை பார்க்குறோம். தூரத்தில் ஆடி அசைஞ்சு சீறி வர இந்த படகுல தான் நாம் இப்போ படகு சவாரி செய்ய போகிறோம். படகு சவாரி செய்கிற அனைத்து பயணிகளுக்கும் லைஃப் ஜாக்கெட் உயிர் கவசம் தராங்க. நம்மளோட படகு சவாரி தொடங்கியாச்சு. நாம் இப்போ வங்காள விரிகுடா கடல்ல பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். பதினைந்து நிமிட படகு சவாரி முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம mallipattinamfishingharbour மீன்பிடி துறைமுகத்துக்கு போக போகிறோம். மல்லிப்பட்டினம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் மீன்பிடி துறைமுகம் அமைஞ்சிருக்கு. மல்லிப்பட்டினத்தில் அமைஞ்சிக்கக்கூடிய இந்த ஃபிஷிங் ஹார்பருக்கு வந்தீங்கன்னா அழகான கப்பல்கள் இருக்கும் காட்சியை பார்த்து ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு மீன்பிடி வலைகள் பின்ற காட்சிகளை பார்த்துட்டு போகலாம். இங்கே நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க.
கடைசியாக நாம் புதுப்பட்டினம் பீச்சுக்கு போக போகிறோம். மல்லிப்பட்டினம்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பீச் அமைஞ்சிருக்கு. இங்கே வரதுக்கு ஆட்டோ, டூ வீலர், ஃபோர் வீலர்களை மட்டும்தான் வர முடியும். இந்த புதுப்பட்டினம் பீச்சானது thanjavur மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருச்சியிலேருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துலையும், தஞ்சாவூர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துலையும், புதுக்கோட்டையிலேருந்து அறுபத்தாறு கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு. புதுப்பட்டினம் டெல்டா பீச்சை வந்தடைஞ்சாச்சு. இங்கே நிறைய கூல்ட்ரிங்க், ஸ்நாக்ஸ் கடைகள்லாம் போட்டிருக்காங்க. வீக் டேஸில் வந்தீங்க அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறுகளில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சம்மர் டைமில் சொல்லவே தேவையில்லை. இங்கே நிறைய ஜம்பிங் கேம்ஸு, குதிரை சவாரி, train, Columbus, balloon shootings, kids ஸ்லைட்ஸ்னு நிறைய கேமும் போட்டிருக்காங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாண்டு குளித்து மகிழ ஒரு அழகான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக புதுப்பட்டினம் பீச்சு அமைஞ்சிருக்கு. புதுப்பட்டினம் டெல்டா பீச் இன்னும் சுற்றுலாத்துறையால் அங்கீகரிக்கப்படாத இடமா இருக்கு. இங்கே மக்களுக்கு தேவையான உடை மாற்றும் இடம், சிறுநீர் கழிப்பிடம், பாதுகாப்பு அமைப்புகள் அமைத்து தர வேண்டும்னு இந்த ஊர் மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கு. இதோட நம்மளுடைய thanjavur முதல் டெல்டா பீச் மனோரா மல்லிப்பட்டினம் பயண சுற்றுலா முடிவுக்கு வருது. நீங்கள் ரொம்பவும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களது விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.